நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை.
இல்லை.
இந்த ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் மக்கள் இல்லாமல் நமக்கு இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி
சொல்லி இந்த ஜாலி ஃப்ரெண்ட்ஸை நம்மளுக்கு அறிமுகப்படுத்தினது அந்த V2P event அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிடு. அப்பதான் அடுத்த வருஷம் தருவார், இல்லைன்னா அவங்க வரமாட்டாங்க சொல்லிடுவாரு. விஜய் விசாலா
உண்மையிலேங்க சார், உண்மையிலே சார், இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
காசு.
சும்மா அம்மா பழைய மக்கள்னாலே சம மாசு. நடுவர்களே, நடுவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
நீ முதல்ல பேசு, அப்புறம் என்ன ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா?
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க சார்.
அது ஆஃப் ஆயில போடுவாங்க.
முட்டை தோசையிலையும் போடலாம் சார்.
நீங்க பேசுங்க மேடம்.
உங்களை பத்தி 4 வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன் சார்.
எங்க சொல்லு,
அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்டு பறக்குதுன்னு பாருங்க.
எங்க சொல்லு பாப்போம்.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
ஜிகர்தண்டா, ஃபேண்டா
உங்களை போல் நடுவர் தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்க என்ன மண்டா?
மண்டா? நீ ஏன் ஊர் ஊரா சாப்பிட்ட ஆயிட்டா குண்டா? நீ ஒரு கறி பிடிச்ச அண்டா. நானும் கவிதை வச்சிருக்கேன் பாத்தியா?
சார், என்னைய கருப்புன்னு மட்டும் சொல்லாதீங்க. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு நடுவர் அவர்களே.
அப்படி ஓரமா வச்சு கொஞ்சம்.
என்ன பேச்சு! எதிரணியில இருந்து வந்து 2 பேரும் மனநிறைவான வாழ்க்கை திருமணத்துக்கு முன்னாடி முன்னாடின்னு வந்து புலம்பி தீத்தாங்கல்ல. உண்மையிலே சார், இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும். ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு மனைவிங்கிற ஒருத்தி இல்லைன்னா அவங்க வாழ்க்கையே இருட்டா போயிரும். மறந்துட்டு பேசியிருக்காங்க.
அதனாலதான் நாங்க யூபிஎஸ் பேட்டரி வச்சிருக்கோம்.
ஒரு மனைவி பந்த கால் போட்டு வந்தாதான் சார் நீங்களாம் சொந்த கால்லே நிக்க முடியும்.
அதனாலதான் நாங்க அம்மன் மண்டபத்துல கல்யாணத்தை முடிச்சிடுறோம்.
கல்யாணம் முடியாத வரைக்கும் நீங்களாம் சாதாரண மனுஷன். எங்களை திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் குடும்பத்துக்கு கூட புருஷன் நீங்க.
ஏய், நான் புருஷன், நீ யாரு புருஷன்? பத்து மாவன் கொழுஞ்சியாடா லூசு போல. பொண்டாட்டி வேற பதட்டத்துல மாத்தி சொல்றான் ஐயா.
உண்மையிலங்க சார், மனைவினா அன்பு, மனைவினா பண்பு, மனைவினா ஒரு தெம்பு. அவளை நம்புங்க, வாழ்க்கையில நீங்களாம் உருப்பிடுவீங்க. அப்படிப்பட்ட மனைவி குடும்பத்துக்குள்ள வரும்போது மகிழ்ச்சி மனநிறைவு எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா இருக்கு சார்.
தென்றல் உறங்கி போதுமாவா? எங்க எடுங்கனே பாப்போம். தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா?
ஆகானம் ஆசை நிறைவேறுமா? கடல் அலையை போல ஓய்ந்து போக நேருமா?
என் அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா? கொடி அசைந்தாட பந்தலின்றி போதுமா?
ஆஹா.
உண்மையிலே சார், திருமணத்துக்கு பிறகு மனைவி வரும்போதுதான் சார் மகிழ்ச்சி கிடைக்கும் ஒவ்வொருத்தருக்கும். அது மட்டும் கிடையாது, மனைவி திருமணத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு எல்லாம் பிடிக்கல, அப்புறம் ஏன் ஒரு 25 வயசு வந்த உடனே ஒரு போட்டோவையும் ஜாதகத்தையும் தூக்கிக்கிட்டு உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு ஏங்க வீடு வீடா போய் அலையிறீங்க?
நாங்க தான் வீடு வீடா அலையிறோம்ல, நீ பேசாம இருக்க வேண்டியதானே? நீ ஏன் ஜன்னலை திறந்து வச்சுக்கிட்டு மாப்பிள்ளை நல்லா இருக்கானான்னு எங்களை தெருவில் இழுத்து விடுற?
எங்க வீட்டுக்கு நாய் வந்தா கூட தான் நாங்க இப்படி எட்டி பார்ப்போம்.
இந்தா, உன் உயரத்துக்கு ஜன்னலே எட்டாது, நீ எப்படி எட்டி பார்ப்ப?
பா, என்ன பேச்சுங்க உண்மையிலே சார். எனக்கெல்லாம் திருமணமான புதுசுல அம்மா இங்க கேட்டாங்களாக்கும்.
ஒரு 35 வருஷம் இருக்குமா? சொன்னா தான் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் காசு கொடுப்பாங்க, எழுதி கொடுக்கணும் யாருக்கு எப்போ கல்யாணம் ஆச்சுன்னு.
உண்மையிலே சார், எனக்கு திருமணமான புதுசுல எங்க அத்தா என்னை வாடினே கூப்பிட மாட்டாருங்க.
ஏன்?
இங்க வாடா அப்படிதான் கூப்பிடுவார்.
எல்லாம் கல்யாணம் ஆன புதுசுல உளருவான். என் செல்லம், என் சிச்சு, என் சிச்சும்பான். டீ வாங்கி கொடுக்க மாட்டான். உடம்புக்கு குளிச்சு ஜூஸ் குடி அப்படிம்பான். ஒரு புள்ள உறக்கட்டும் ஒரு போண்டா கூட வாங்கி தர மாட்டான். என் குடும்பத்தை தின்னே தீக்கிறீடிம்பான். ரெண்டு புள்ள பிறந்தா வீட்டுக்கே வர மாட்டான். அவன் ஏன் வாழ்றான்னு?
உண்மையிலே சார், திருமணமான புதுசுல எங்க அத்தா என்னை வாடினே கூப்பிட மாட்டாரு. இங்க வாடா அப்படிதான் சார் கூப்பிடுவாரு. ஏன் தெரியுமாங்க சார்?
ஏன்?
ஏன் தெரியுமா சார்?
ஏம்மா
என் முகம் வாடி போயிருமா சார், அதனாலதான்.
இங்க வாடுறதுக்கு என்ன இருக்கான்
உண்மையிலே நானும் பண்பாடு உள்ள பிள்ளை சார்.
சொல்லிக்க.
எங்க அப்பா வீட்டில் இருக்கும்போது அப்படியே கண்ணுக்கெல்லாம் மை போட்டு அப்படியே அழகா இருப்பேன் சார்.
மரியாதை மரியாதை, வார்த்தை திருத்தம் தேவை. அழகா இல்ல அகலமா இருப்பேன்னு சொல்லு.
உண்மையிலே சார், எங்க அப்பா வீட்டில் இருக்கும்போது கண்ணுக்கெல்லாம் மை போட்டு நல்லா இருப்பேன். என்னைக்கு எங்க அத்தா நான் திருமணம் முடிச்சேனோ அன்னையிலேருந்து கண்ணுக்கெல்லாம் மை போட மாட்டேன் சார்.
ஏன்?
ஏன் தெரியுமா சார்? ஏன் தெரியுமாண்ணா?
ஏம்மா
அத்தான் கண்ணுக்குள்ள இருக்காரு, அவர் மூஞ்சியில கரிய பூச முடியுமா அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்துல தான் சார்.
பொண்டாட்டி புருஷன்னா அப்படி இருக்கணும்.
உண்மையிலே அது மட்டும் கிடையாது. இப்போ இங்கே காஃபி கொடுத்தாங்க, நீங்கெல்லாம் குடிச்சிங்கல்ல. உண்மையிலே நான் எங்க அப்பா வீட்டில் இருக்கும்போது சுட சுட ஆவி பறக்க பறக்க காஃபி டீ குடிப்பேன். என்னைக்கு எங்க அத்தா நான் திருமணம் முடிச்சனோ அன்னையில இருந்து எந்த ஒரு காஃபி டீனாலும் ஆத்தி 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 ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு அப்புறம் தான் சார் குடிப்பேன்.
அடியாத்தி ஏன்?
அத்தான் நெஞ்சுக்குள்ள இருக்காரு, சுற்றும்ல சார்.
ஏம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கண்ணுக்குள்ள இருந்தாரு, எப்படி நெஞ்சுக்குள்ள வந்தாரு? பைபாஸ் ரூட்ல ஊடுருவி வந்திருப்பாரு போல. டோல்கேட்டு போடலடா, அதான்டா உடனே வந்திருக்காரு.
அதுதான் சார் பாசம். நிலையான அன்புக்கு பிரிவில்லை சார். சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை. உண்மையான குடும்ப உறவுகளுக்கு ஒரு மனைவி இருக்கும்போதுதான் வாழ்க்கையிலே மரணம் இல்லை. அப்படிப்பட்ட வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்? பூ மாலையில் ஒரு மல்லிகையா இருக்கும் சார்.
ஆஹா ஆஹா.
ஆ ஆ.
பூமாலையில் ஊர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது.
உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது. விருந்தோ கொடுத்தாள் விழுந்தாள் மடியில் பூமாலையில்.
மாலையில் ஊர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது.
உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
ஆஹா, அருமையான குரல் வளம்மா.
நன்றிங்க சார்.
நீங்க அம்மா பாளையம் வந்துட்டீங்கல்ல, என் மக்கள் சார்பா நீங்க 100 வயசுக்கு மேல வாழணும்னு உங்களை வாழ்த்துறம்மா.
சரிங்க சார். நன்றிங்க சார்.
நீ எத்தனை வயசு வாழணுமோ உன் புருஷன்ட்ட போய் கேளு. நான் இருக்கும் முறை நீ வாழ்வாய், ஒன்றும் அவசரம் இல்லை. நீ அந்த கீபோர்டு பேட்டி முறை அப்புறம் வா.
உண்மையிலேங்க சார், மனநிறைவான மகிழ்ச்சி என்பது திருமணத்துக்கு அப்புறம் தான் சார் கிடைக்கும். உண்மையிலே ஒவ்வொரு கணவனுக்குமே அப்படி பாதுகாப்பு மனைவிமார்கள் நாங்க தான் சார்.
எப்படி நீங்க பாதுகாப்புங்கிறிய?
உண்மையிலே நீங்க தனியா டூ வீலர்ல போங்க, காவல்துறை அன்பர் வழிமறிச்சு நிறுத்துவாங்க. நிப்பாட்டு, ஆர்சி புக் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, ஹெல்மெட் இருக்கா, மாஸ்க் இருக்கான்னு இப்படி 1008 கேள்வி கேட்பாங்க. அப்படி என்ன மாதிரி அழகான மனைவிய பைக்ல வச்சு கூட்டிட்டு போகும்போது எந்த ஒரு காவல்துறை அன்பரும் வழிமறிச்சு நிறுத்த மாட்டாங்க.
அப்ப பெண்களுக்கு பாதுகாப்பே நீங்க தான். இப்படித்தான் நேற்று நான் பைக்கில் போனேன், போலீஸ்காரர் ஐயா நிப்பாட்டிட்டார். ஆர்சி புக் எடு, லைசன்ஸ் எடு, இன்சூரன்ஸ் எடு. நான் பட்டிமன்ற நடுவர், உன்னை தாண்டா நல்லா செக் பண்ணு, எல்லாத்தையும் எடு. அந்த நேரம் பார்த்து ஒருத்தன் பொண்டாட்டியோட போனால் விட்டுட்டார். நான் கேட்டேன், சார் நாங்கள் தனியாக வந்தால் பிடிக்கிறீங்க, பொண்டாட்டியோட போனால் விட்டுறீங்களே ஏன் சார்னு கேட்டேன். அது ஒன்றும் இல்லை தம்பி, அவனே ஒரு கிரகத்தோட போய்கிட்டு இருக்கான், நம்ம இதுக்கு இன்னொரு கிரகத்தை இழுக்க, அதனால தான் போடா போடான்னு சொல்கிறோம்னு எங்கள் ஊரில் போலீஸ்காரர் சொன்னார். எல்லாம் பையன் கட்டியிருப்பாங்கல்ல, சிரிக்கத்தான் செய்வாங்க.
ஆனா உண்மையிலேங்க சார், உண்மையிலே வாழ்க்கை என்பது என்ன மாதிரி ஒரு பிள்ளைகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க சார். உண்மையிலே நான்லாம் உண்மையிலே பட்டிமன்றம் வந்த உடனே சார் முதல் போன் எங்க அத்தானுக்கு தான் பண்ணுவேன்.
என்ன கேள்வி? இப்போ ரெண்டாவது பொண்ணு,
உங்களுக்கு தான் சார் பண்ணுவேன்.
ஆமாம் நான் தான் நடுவர் வந்துட்டோம்னு சொல்லணும்ல.
ஆமா, தேதி கேட்கறக்காண்டி ஃபோன் பண்ணுவேன்ல சார். உண்மையிலே நான்லாம் பட்டிமன்றம் வந்தானே எங்க அத்தானுக்கு தான் ஃபோன் பண்ணுவேன். ஹலோ அத்தான், எங்கத்தான் இருக்கீங்க அப்படின்னு கேட்பேன். அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார், உன் இதயத்துல தான் தங்கம் அப்படிம்பார்.
கட்டிங் போட்டுருந்துருக்கேன், உளறி இருக்கேன் பாரு.
உண்மையிலே இதயத்துலன்னு சொன்ன உடனே எனக்கு சந்தேகம் வந்துடும் சார்.
அது பெண்களுக்கே உண்டான புத்தி.
மனுஷன் வீட்டுல இருக்காரா இல்ல வெளியில எங்கேயாவது சுத்துறாருன்னா அவர் ஒரு டெஸ்ட் வைப்பேன்.
ஆ.
உண்மையிலே எங்க வீட்டு மிக்சியை வச்சே டெஸ்ட் வைப்பேன் சார்.
அது என்ன மிக்டி டெஸ்ட்டு?
அந்த மிக்சி சவுண்டை வச்சே நான் கண்டுபிடிச்சிருவேன் அத்தா வீட்டுல இருக்காரா இல்ல வெளியில எங்கேயும் போயிட்டாரான்னு.
ஆ
அப்படி அத்தா வீட்டுல அத்தா இருக்கீங்க அப்படின்னா நம்ம வீட்டு மிக்சியை கொஞ்சம் போடுங்க தான் அப்படின்னு.
ஆ ஆ.
அத்தா மிக்சியை போட்டாரு. டர்.
பழைய மிக்சி போல இருக்கு.
அப்பா மனுஷன் வீட்டுல இருக்காருன்னு மறுநாள் நிகழ்ச்சிக்கு போயிட்டேன் சார்.
ஆ
இதே மாதிரி நிகழ்ச்சிக்கு போனோன்னா முதல் போன் அவருக்கு தான் பண்ணேன்.
ஆ
ஹலோ அத்தா எங்கத்தா இருக்கீங்க அப்படின்னு. இப்ப அந்த மனுஷன் டென்ஷன் ஆயிட்டாரு.
ஆ ஆ.
இந்த அடி எங்க இருக்கேன் நொங்க இருக்கேன்னு. இப்ப உனக்கு மிக்சியை தானே போடணும், இந்தா போடுறேன் பாரு. டர்.
பழைய மிக்சி, அதே மிக்சி.
அப்பா மனுஷன் வீட்டுல இருக்காருன்னு மறுநாள் நிகழ்ச்சிக்கு போயிட்டேன் சார்.
ஆ
மறுநாள் மழையினால நிகழ்ச்சி கேன்சல் ஆ போச்சு.
ஆ
வீட்டுக்கு சீக்கிரமா போயிட்டேன் சார்.
ஆ.
என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் வீதியில விளையாண்டுகிட்டு இருந்துச்சுங்க சார்.
உன் புள்ள ரெண்டும் தெருவுக்கு வந்துருச்சு சொல்லு.
வீட்டுல பெரிய பூட்டு தொங்குச்சு சார்.
உன் குடும்ப சொத்தே அந்த புட்டு தானே.
என் பிள்ளைங்களை கூப்பிட்டேன், இங்க வாமா, என்னம்மா வீடு பூட்டி இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் இப்படி வீதியில விளையாடுறீங்களே, அப்பா எங்கம்மான்னு கேட்டேன்.
ஆ.
என் பிள்ளைங்க சொல்லுது, அட போமா அங்கிட்டு, நீ பாட்டுக்க பட்டிமன்றம் பட்டிமன்றம்னு பேக்க தூக்கிக்கிட்டு எங்கிட்டு போற, அப்பா ஒரு கட்டப்பையில மிக்சியை போட்டுக்கிட்டு இங்கிட்டு போறாருங்குது.
ரைட்டு. அப்போ உன் மிக்சி வேற எங்கேயோ ஓடுது. அந்த ஆள் யோகத்தை பாடித்தீங்களா? இருந்த இடமெல்லாம் பிளக்கு பாயிண்ட் இருக்க இடமா பார்த்துருந்துருக்கான்டா. இனிமே உன் புருஷனை மிக்சியை போட சொல்லாத, கிரைண்டரை போட சொல்லு. எப்படி இவன் குழவிக்கலையெல்லாம் தூக்கிட்டு போவேன்னு பார்ப்போம். ஆனால் உன் புருஷன் லேசுப்பட்டால டாடா ஏசி ரிவர்ஸ் விட்டு எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போனாலும் போவான்.
சார் நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது சார்.
ஆ
அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது.
ஆ
சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காது.
ஆ.
அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஒரு மனைவிங்கிற எப்படி தெரியுமா கொடுப்பா?
எப்படி கொடுப்பான்?
சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு ஊரு மெச்சு கை புடிச்ச ஒரே ஒரு உத்தம வீதியில் செய்தி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான்.
வருதான் செய்தி சொன்ன மன்னவருதான்,
சொன்ன சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏ மன்னவரு மன்னவருதான், அவரு மன்னவரு மன்னவருதான், அவரு மன்னவரு மன்னவருதான்,
மன்னவர் மன்னவருதான் மன்னவர்.
அவரு மன்னவர் சார்.
ஆ, எவர் மன்னவராக இருந்தா எனக்குன்னு
உண்மையில சார் ஒவ்வொரு மனைவிமார்களும் தன்னுடைய கணவனை தெய்வமா நினைப்பாங்க சார்.
நிறைய பேர் தெய்வமாக்கத்தான் நினைக்கிறாங்க.
உண்மையில சார் எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாதுங்க.
ஆஹா.
உண்மையிலே எங்க அத்தா அப்படி காலையில தூங்கி எந்திரிச்சோன்னே என் முகத்துலதான் முழிக்கணும்னு ஆசைப்படுவார் சார்.
எத்தனை மணிக்கு?
காலையில 7 மணிக்கெல்லாம் தூங்கிட்டான்னு எந்திரிச்சிருவாரு.
அப்போத்தான் தெரியும் போல இருக்கு.
அப்படி 7 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி என்னத்தான் சார்
கண்ணு தெரியாதவன் நொன்னதான்.
எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னி குட்டிய தங்க குட்டிங்கிறான் பாரு அப்படிம்பாங்க.
அந்த அம்மா கண்ணு நல்லா தெரியும் போல இருக்கு.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்ல சார்.
நீ கேரே பின்றது இல்லை. எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போடு பார்ப்போம்.
சார் இதுக்கு என்ன சார் குறைச்சல்?
அங்கே என்ன இருக்கு? கூந்தலை பார்த்தீங்களா? பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்டை ப்ரெஷ் மாதிரியே இருக்கு. அது பெயிண்ட் அடிச்சு போயிருக்கு.
உண்மையில சார் தங்க குட்டினோன்னா அப்படியே ஜிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்று, யாத்தான் டெய்லி காலையில 7 மணிக்கு ஏன் முகத்திலே முழிக்கிறீங்களே அவ்வளோ பாசமானு கேட்டேன்.
ஆ ஆ என்ன சொன்னார்?
அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னாருங்க சார். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன்னைய உத்து பார்ப்பேன், இருட்டாயிருக்கும், நான் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருக்கா மனுஷன்.
இதுக்கு மேற்தாயா விடியா முஞ்சிங்கிறது.
ஹலோ, என்னதான் நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அத்தா வாழ்க்கை விடிகிறது ஒரு மனைவிங்கிற என்னாலதான் விடியும்.
ஆ எப்படி?
எப்படி தெரியுமா? என்னை விட்டு ஓடி போக முடியுமா, இனி முடியுமா, என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா தெரியுமா?
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியும் இனி தெரியுமா தெரியுமா?
உன்னை விட்டு ஓடி போக முடியுமா, இனி முடியுமா, என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா தெரியுமா?
ஆகவே
ஆகவே நடுவர் அவர்களை, எந்த வகையில் பார்த்தாலும் மனநிறைவான வாழ்க்கை என்பது திருமணத்துக்கு முன்பை காட்டிலும் திருமணத்துக்கு பின்புதான் என்று சொல்லி பொண்டாட்டி வாழ்க்கையின் வழிகாட்டி, குடும்பத்தின் கைகாட்டி, உன் பிள்ளைக்கு பாலூட்டி பின் சோறூட்டி நீ சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி, அதனால் அவள் பொண்டாட்டி, அந்த மனைவி வரக்கூடிய வாழ்க்கை தான் மனநிறைவான வாழ்க்கை திருமணத்துக்கு பின்புதான் என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, அருமையான பாட்டு. உண்மையிலே அம்மாபாளையம் அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ காமாட்சியம்மன், ஸ்ரீ மாகாளியம்மன், ஸ்ரீ கருப்பராயர் பொங்கல் திருவிழா முன்னிட்டு கோவில் கமிட்டி மற்றும் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் இணைந்து நடத்திய 18ஆம் ஆண்டு இந்த பட்டிமன்றம் வெற்றியடைந்ததாகவே கருதுகிறோம். பட்டிமன்றம் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு தடவை கைத்தட்டல் கொடுங்க பாப்போம். அக்கா அக்கா உட்காருங்க முடிச்சிடறேன். அக்கா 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 உட்காருங்க முடிச்சிடறேன். கடைசி நடுவரை பிச்சை எடுக்க விட்டுறாதீங்க ப்ளீஸ். 5 நிமிஷத்தில் முடிச்சிடறேன், அவ்வளோதான். 5 நிமிஷத்தில் முடிச்சிடறேன். இந்த நிகழ்வை எங்களுக்கு இணைப்பு பாலமாக இருந்து இந்த நிகழ்வை வழங்கிய V2P event அருமை சகோதரர் விஜய் விஷால் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, கேட்ட கேள்வி என்ன, 5 நிமிஷத்துக்குள்ளே தீர்ப்பு முடிச்சிருவேன். ஆண்களுக்கு மனநிறைவான மகிழ்ச்சி கிடைப்பது திருமணத்துக்கு முன்பா திருமணத்துக்கு பின்பா? இவங்க என்ன சொல்கிறாங்க, திருமணத்துக்கு முன்பு தான் சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. இவங்க சொல்கிறத பார்க்கும்போது எல்லாமே சரியாகவே தெரியுது. ஒன்றும் இல்லை சார், போன வாரம் ஒரு பட்டிமன்றம் முடிச்சு நைட்டு 12 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டேன். காலிங் பெல் அடித்து என் பொண்டாட்டி கதவை திறந்தான். உள்ளே பார்க்குறேன், பெட்ரூமில் கரெக்டு கரெக்டுன்னு ஒரு சவுண்டு. பெருச்சாளி பூந்துருச்சுன்னு கட்டை எடுத்துக்கிட்டு போய் அடிக்க போனேன். ஒரு பாக்கெட்டு மேரி பிஸ்கட்டை என் மாமியா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. ஏமா அந்த நேரத்தில் சாப்பிட்டுக்கிட்டேங்க? மருமையினே நீங்கள் உங்கள் சம்பாத்தியம் வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்னு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஏமான்னு கேட்குறேன், இன்றைக்கி நைட்டோட எக்ஸ்பைரி டேட்டு முடிய போதும், அதுக்கு தான் நான் அதை முடிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த அம்மா இந்த அம்மா வச்சு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறான். அது அங்கே இருக்காமல் எங்கள் வீட்டில் வந்து உட்காந்துருக்கு.
ஒன்றும் இல்லை சார், போன மாதம் எங்கள் ஊரில் ஒருத்தனை, எங்கள் ஊர் பக்கத்தில் ஒருத்தனை நல்ல பாம்பு கடிச்சிருச்சு. கொண்டே ஆஸ்பத்திரியில் சேர்த்து 7 லட்ச ரூபா செலவு பண்ணாங்க. பொழைக்க மாட்டேன், வீட்டுக்கு தூக்கிட்டு போங்கன்ட்டாங்க. நேற்று ஊருக்கு போகிறேன், உசுரோடு வர்றான். ஏய் எப்படிடா பொழைச்சா அப்படின்னு. என் பொண்டாட்டி தான் சார் காப்பாற்றினா அப்படின்னா. உன் பொண்டாட்டி டாக்டர் ஆடா நர்ஸாடான்னு கேட்டேன். இல்லை சார், சும்மா தான் வேலை பார்க்குறா. எப்படிடா பொழைச்சா உன் பொண்டாட்டி, எப்படிடா காப்பாற்றினா? பாம்பு கடிச்ச இடத்துல அவளை கடிக்க விட்டேன், இந்த விஷம் அந்த விஷத்தை முறிச்சிருச்சு சார் அப்படின்னா. இப்படி இம்சை கொடுக்குற பொண்டாட்டி இருக்கிற காரணத்தால் உண்மையிலே ஆண்களுக்கு மகிழ்ச்சி என்பது திருமணத்துக்கு முன்பே என்று நான் தீர்ப்பு சொல்ல முடியாது. ஏ உட்காருங்கடா உட்காருங்கடா, சீவம் போது. அப்ப உண்மையிலே திருமணத்துக்கு பின்பு சந்தோஷம் இல்லையா? இப்போ இவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு பார்க்க முடியும். ஒன்றும் இல்லை சார், இப்போ பட்டிமன்றம் முடியும். நான் ஒரு விடிய காலை 4 மணிக்கெலாம் தேவகோட்டை போயிடுவேன். காலிங் பெல் அடிப்பேன். என் மனைவி கதவு திறப்பா. வாங்க மகாராஜா, அம்மாபாளையம் பட்டிமன்றம் சென்றீர்களே, எப்படி இருந்துச்சு? அப்படியா கேப்பா. போய் படுத்தனாம் பைதி குட்டி ஊர் சுற்றிடா, ஊர் சுற்றி போல போய் படுறாம்பா. இதே முகம் கொஞ்சம் கவலையாக இருந்துச்சு வச்சுங்களே, ஏன் ஒரு மாதிரியாக இருக்கேன்பா, என்னன்னு தெரியலம்மா, என்னால் சரியாக பேச முடியலம்மா அப்படின்னா சூடாக பால் ஆற்றி கொடுத்து போய் படியா, நாளைக்கே காரைக்குடியில் பட்டிமன்றம் இருக்கும்பா. வாழ்க்கையில் நான் தோற்று போகின்ற பொழுது என்னை தேற்றுவது மனைவி என்கிற சொந்தம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? நம்ம தொழில் பண்ணுறோம், வியாபாரம் பண்ணுறோம், நஷ்டமாயிருது, எல்லாத்தையும் இழந்துடுறோம். வீட்டில் போய் தனிமரமாக கண்கலங்கி நிற்கும் போது நம்மளோடு சேர்ந்து ஊர் சுற்றணும் நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மளோடு சேர்ந்து தண்ணி அடித்தவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மள்ட்ட வாங்கி சாப்பிட்டவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? கண் கலங்கி நிற்கும் போது அந்த கட்டிய பொண்டாட்டி வந்து கேப்பா, ஐயா ஒரு மாதிரி நிற்கிற, எல்லாத்தையும் நான் ஏன் நஷ்டமாக்கிட்டேனம்மா, என் பிள்ளைகளை எப்படிம்மா நான் படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன் கண் கலங்கும் போது அந்த மனைவி காதில் கழுத்தில் கிடக்கிறத கழட்டி கொடுத்து தான் சிறுபாடு சேர்த்து வச்ச பணத்தை கொடுத்து இதில் ஏதாவது தொழில் செஞ்சு பொழைச்சிக்கையான்னு நம்மளுக்காக நம்மை கைதூக்கி விடுபவள் நாம் கட்டிய மனைவியாகத்தான் இருக்க முடியும். நண்பர்களே, நான் சுருக்கமாக தீர்ப்பு சொல்கிறேன். இன்னைக்கு நாங்கள் நிறைய மனைவியை கேலி பண்ணோம், கிண்டல் பண்ணோம், அது நகைச்சுவைக்காக. உண்மையிலே ஒன்று தெரிஞ்சுக்குங்க, மனைவி என்ற ஒரு பெண் வீட்டில் இருக்க வரைக்கும் தான் என்ன சாப்பிடலான்னு யோசிக்க தோணும். அவள் போய் சேர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்க, எங்கே சாப்பிடலான்னு தான் சார் யோசிக்க தோணும். மனைவி இருக்க வரைக்கும் தான் வீட்டில் பாய். அந்த மனைவி போயிட்டான்னு வச்சுக்கோங்க, திண்ணையில் தான் சார் பாய். உண்மையிலே இந்த மனைவியினோட அருமை யார்கிட்ட கேட்கணும் தெரியுமா? வயதான காலத்திலே தன் மனைவியை இழந்து விட்டு ஒருவேளை சோற்றுக்காக ஒவ்வொரு வீடாக அலைகிறானே அந்த தகப்பனை கேட்டு பாருங்கள், மனைவியினுடைய அருமை என்னவென்பது தெரியும். நண்பர்களே, நான் இப்படி நிறைவு செய்ய விரும்புகிறேன். என் தந்தை 87 வயதில் இறந்து போனார். எங்கள் அப்பா 87 வயதில் இறந்து போனார். எனக்காக எல்லாம் சம்பாதித்து வைத்தவர், எனக்காக எல்லா வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தவர் 87 வயதில் இறந்து போனார். எங்கள் அப்பா இறக்குறதுக்கு 13 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. 13 வருஷமாக எங்கள் அப்பா என்னோடு தான் இருந்தாங்க. எங்கள் அப்பா எனக்கு எல்லாம் சம்பாரித்து வச்சுருக்காரு. எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு சாப்பாடை போட்டு வைப்போம், தேவையானது எல்லாம் வைப்போம். ஒரு வாய் சாப்பாடு அப்படி வாயில் வைக்கையிலே கண்ணீர் அவருக்கு தன்னால் ஓடும். நான் கேட்பேன், ஏப்பா அழுவுறீங்க, நல்லா தானப்பா பார்த்துக்குறோம், கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம் அப்பான்னு. அவர் சொன்னார், உங்கள் அம்மா இல்லையேடா, உண்மையிலே நண்பர்களே, என் தாய் கொடுத்த சந்தோஷத்தை, அவர் மனைவி கொடுத்த சந்தோஷத்தை எங்களால் கொடுக்க முடியவில்லை. எந்த உறவு இருந்து என்ன பண்ண? இந்த மனைவி என்பவள் தான் காலம்புறம் நம்மளுக்காக வாழக்கூடியவள். நம்ம தெம்பு இருக்க வரைக்கும் எப்படி வேணாலும் சுற்றலாம் சார். தடுமாறி விழுகின்ற பொழுது எள்ளி நகையாடுபவர்களுக்கு மத்தியிலே நம் மனைவி மட்டும்தான் நம்மளுக்காக தாங்கி பிடிக்கிற தூணாக இருப்பாள். உண்மையிலே தயவு செய்து மனைவியை கொண்டாடுங்கள். மனைவி கிட்ட எவ்வளோ வேலை இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷம் பேசுங்க. அவள் என்ன கேட்க போகிறான்? நம்ம தாய், நம்ம மனைவி நம்மள்கிட்ட பேச மாட்டாங்களா? வேலைக்கு போகிறீங்க, நம்மளுக்கு ஃபுல்லாக வேலை இருக்கத்தான் செய்யும். சம்பாதிக்கணும்னு ஆசையில் ஓடிக்கிட்டு தான் இருக்கோம். வேலைக்கு போயிட்டு வந்தால் அவங்க நம்மளுக்காக வீட்டில் இருக்கக்கூடியவங்க, உழைக்கிறவங்கள்ட்ட ஒரு 2 நிமிஷம் பேசுங்க. அதுதான் அவளுக்கு நாம் என்ன பொருள் வாங்கி கொடுத்தாலும், என்ன நாம் செய்து கொடுத்தாலும், நகை வாங்கி கொடுத்தாலும், நாம் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் தான் நம் மனைவி நம்மளோடு வாழ வைத்து கொண்டிருக்கிறது. எங்கேயோ பிறந்த மகள் ஏதோ ஒரு வீட்டில் பிறந்து 24 வருஷம் 25 வருஷம் அங்கே இருந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு, தான் ஆசை ஆசையாக இருந்த பெற்றோரை விட்டுவிட்டு, தன்னோடு பிறந்த உறவுகளை விட்டுவிட்டு, தான் ஆசை ஆசையாக வளர்த்த நாயை கூட விட்டுவிட்டு இந்த நாயகன் பின்னாடி வந்து இந்த குடும்பத்திற்காக வாழ்கிறாளே, அந்த வாழ்க்கை ஆண்மகனுக்கு ஒருபோதும் திருமணத்துக்கு பின்பு மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையாக போகாது என்று தீர்ப்பளித்து, உண்மையிலே மனிதன் மகனிறைவாக மகிழ்ச்சியாக திருமணத்துக்கு பின்பு இருக்கக்கூடிய வாழ்க்கை ஆண்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கையே என்று தீர்ப்பளித்து நிறைவு செய்கிறோம். வாய்ப்பிருந்தால் மீண்டும் பல தலைப்புகளை சந்திப்போம். ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன் உறவுகளே, சொத்துக்களை வேண்டுமானால் பிரித்துக் கொள்ளுங்கள், சொந்தங்களை ஒருபோதும் பிரித்துக் கொள்ளாதீர்கள். வாய்ப்பிருந்தால் மீண்டும் பல தலைப்புகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.